கடலின் நடுவில் மீட்புக் குழுவினர் விபத்து நடந்த இடத்தைச் சுற்றி வளைத்துள்ளனர். நாசாவின் காப்சியூல் விழுந்துவிட்டது. விண்வெளி வீரர் சாம் இடிபாடுகளில் இருந்து வெளியே எடுக்கப்படுகிறார். அவள் ஒரு மருத்துவமனையில் மயக்கம் மற்றும் திசை திருப்பப்பட்ட நிலையில் ஒரு தட்டின் மேலே ஒரு பேனா மிதப்பதை பார்க்கிறாள். மருத்துவர்கள் அதை ஒரு மாயத்தோற்றம் என்று அழைக்கிறார்கள். ஆனால் சாம் என்ன பார்த்தாள் என்பது அவளுக்கு தெரியும். பலத்த பாதுகாப்புடன் கூடிய வீட்டில் மீட்க அனுப்பப்பட்டாள். விசித்திரமான காட்சிகளும் மூக்கில் இரத்தம் வடிதல்களும் அவளை வேட்டையாடத் தொடங்குகின்றன. கேமராக்கள் மரங்களுக்கு இடையில் மறைந்திருக்கின்றன. பூச்சிகள் மர்மமான முறையில் இறக்கின்றன. ஒவ்வொரு இரவும் ஒளிரும் விளக்குகள் மற்றும் மனிதாபிமானமற்ற கிசுகிசுக்களை கொண்டு வருகின்றன. அவளுடைய காயங்கள் ஒளிரத் தொடங்குகின்றன. ஒளியின் நரம்புகள் போல அவள் கையில் நீண்டுள்ளன. பின்னர் பூட்டுதல். அலாரங்கள் ஒலிக்கின்றன. கதவுகள் மூடப்படுகின்றன. உயிரினங்கள் வீட்டை ஆக்கிரமிக்கின்றன. விரக்தியடைந்த சாம் துவாரங்கள் மற்றும் சுவர்கள் வழியாக ஒளிந்து கொள்கிறது. ஒளிரும் அரக்கர்கள் நெருங்குகின்றன. ஆனால் இறுதியாக ஒருவர் அவளை பிடிக்கும்போது அது தாக்காது, அது பேசுகிறது. மேலும் சாம் ஒவ்வொரு வார்த்தையையும் புரிந்து கொள்கிறார். அவள் அவர்களில் ஒருத்தி என்று அவர்கள் அவளிடம் கூறுகிறார்கள். பல ஆண்டுகளுக்கு முன்பு அவள் பூமியில் மோதியாள். அவள் தந்தை என்று நினைத்த வில்லியம் அவளை கண்டுபிடித்தார். தற்செயலாக அவளை வீட்டுக்கு அழைத்து வந்த பணி ஒருபோதும் சீரற்றதல்ல. வில்லியம் உண்மையை அறிந்திருந்ததால் அவளை பயன்படுத்தி மற்றவர்களை கவர்ந்தான். அவளுடைய உண்மையான குடும்பத்தை காட்டிக் கொடுக்க அவன் கட்டளையிட்ட போது சாம் மறுக்கிறான். அவளுடைய மனித வேடம் மங்கி அவளுடைய தோல் ஒளியால் மின்னுகிறது. வீரர்கள் விரைந்து வரும்போது அவளுடைய கணவர் அவள் தப்பிக்க உதவுகிறார். நட்சத்திரங்களுக்கிடையில் உள்ள உயிரினங்களுடன் புறப்படுவதற்கு முன்பு அவள் கடைசியாக ஒரு முறை தன் மகளின் கையை தொடுகிறாள். இறுதியாக அவள் உண்மையிலேயே சேர்ந்த இடத்திற்கு திரும்புகிறாள்.